நாம் பல பேரை பார்க்கலாம், அவர்கள் தாங்கள் செய்கிற பணியை கூட குறைவாக சொல்வார்கள். எங்கே பணியாற்றுகிறீர்கள் என்று சொன்னால் ஓர் அலுவலகத்தை சொல்லி அங்கே குப்பை கொட்டுகிறேன் என்று சொல்வார்கள். நாம் குப்பை கொட்டுபவர்களை கூட தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லுகிற கௌரவத்தை தருகிறோம். குப்பைகளை அள்ளுகிறவர்கள் கூட மன மகிழ்ச்சியோடு அள்ளுவதை நான் தினமும் வீதியிலே பார்க்கிறேன். ஏனென்றால் அவர்கள் மனத்திலே தூய்மை இருக்கிறது, நம் தெருவிலே குப்பை இருக்கிறது. சிலர் அவ்வாறு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் இனியவற்றை காண்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். பல பேர் தங்களுடைய பணியை பற்றியே சொல்லும்போது ஒரு கதையை சொல்வார்கள். ஒரு கழுதை இருந்ததாம். அது எல்லாவற்றிற்கும் இப்படித்தான் ஆட்டுமாம். ஒருபோதும் தன்னுடைய கழுத்தை பக்கவாட்டில் ஆட்டாது. யாராவது அதை பக்கவாட்டில் ஆட்ட வைத்தால், வேண்டாம் என்பது போல ஆட்ட வைத்தால் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு என்று சொன்னார்களாம். ஒருவர் அந்த கழுதையின் காதில் எத்தனையோ பேர் எத்தனையோ முயற்சிகள் செய்து தோற்று போய்விட்டார்கள். ஒருவர் அந்த கழுத்தி கழுதை கழுதையின் காதிலே போய் எதையோ கிசுகிசுத்தார். வேகமாக அது வேண்டாம் என்று ஆற்றியதாம். அவருக்கு ஒரு லட்சம் கொடுத்துவிட்டு என்ன கேட்டாய் என்று கேட்டார்கள். நான் அந்த கழுதையிடம் கேட்டேன், என் பணியை செய்வதற்கு நீ தயாரா என்று கேட்டேன். வேண்டாம் என்று அது தலையாட்டி விட்டது என்று சொல்வார்கள். நாம் நம்மை சுற்றி இருக்கிற பலரை பார்க்கிறோம், விரக்தியின் உச்சமாக இருக்கிறார்கள், எண்ணத்தே கண்ணையாவாக இருக்கிறார்கள். என்ன பணியாற்றி என்ன பயன், என்ன செய்து என்ன பயன், பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்து என்ன அவர்கள் பயன் கண்டோம், வேலை செய்தோம் என்ன நடந்தது என்று அவர்களிடம் சிறிது நேரம் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கே விரக்தி வந்துவிடும். சில பேருடைய பார்வையை பார்த்தாலே உங்களுக்கு தூக்கம் வந்துவிடும். நான் சொல்வதெல்லாம் இவர்களை மருந்து கடைக்கு முன்னால் சில நேரம் உட்கார வைத்து தூக்க மாத்திரை வேண்டும் என்பவர்களையெல்லாம் வந்து இவர்கள் முகத்தை ஒரு முறை பார்க்க சொன்னால் தூக்க மாத்திரையே தேவைப்படாத அளவிற்கு அவர்கள் இருப்பார்கள். சிலரோடு நீங்கள் திரைப்படத்திற்கு செல்ல முடியாது. சென்றால் அங்கே கதாநாயகன் மேலே எழுந்து அடிப்பதை பார்த்து இவர்கள் சொல்வார்கள், இது புவியீர்ப்பு இசைக்கு எதிராக இருக்கிறது, இது சாத்தியமே இல்லை என்பார்கள். நல்ல பாடல், உங்களுக்கு பிடித்த பாடல் வரும், பாட்டு வருகிறது, ஆனால் இந்த இசைக்கருவிகளை எல்லாம் யார் இசைக்கிறார்கள் என்று கேட்பார்கள். எல்லாவற்றிலும் அவர்கள் தர்க்கம் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். சிலரோடு உண்ண செல்ல முடியாது. அங்கே சென்றால் நீங்கள் மாதுளம்பழம் ரசம் வேண்டும் என்று கேட்டால் இவர்கள் மாதுளம்பழம் ரசம் எனக்கும் வேண்டும், சிறிது நேரம் கழித்து அவரை அழைத்து சர்க்கரை வேண்டாம், அவர் சிறிது தூரம் சென்றதும் பனிக்கட்டி போட வேண்டாம், சிறிது தூரம் சென்றதும் மாதுளம் வேண்டாம், வெறும் தண்ணீர் தான் அவர்களுக்கு வேண்டும். இவர்களோடு சாப்பிட்டால் முதல் வாயிலே இதெல்லாம் ஒரு சாப்பாட்டா, மனிதன் சாப்பிடுவானா என்று அவர்கள் சாப்பிடுவார்கள். நீங்கள் எதையாவது விரும்பி சாப்பிட்டால் அவ்வளவுதான், இதையெல்லாம் சாப்பிட்டால் கொழுப்பு சத்து அதிகமாகி இதய இதயம்தான் பாதிக்கும் என்று உங்களையும் சாப்பிட விட மாட்டார்கள். இவர்களோடு சுற்றுலாவிற்கும் செல்ல முடியாது. சென்றால் எங்கே அழகான ஒரு இடத்தை பார்த்தாலும் நீங்கள் வியந்து பார்த்தால் அவர்கள் சொல்லுவார்கள், இதை விட நம்மூரிலேயே ஒன்று அழகாக இருக்கிறது என்பார்கள். அல்சிபிடஸ் என்பவன், அவனை பற்றி சாக்ரட்டிஸ் சொன்னார், அல்சிபிடிஸ் எல்லா ஊருக்கும் செல்கிறான், ஆனால் அவனிடம் எந்த மாற்றமும் வரவில்லை. ஏனென்றால் போகிற இடத்திற்கெல்லாம் தன்னுடைய ஊரையே தூக்கி செல்கிறான் என்று. தன்னுடைய ஊரை தூக்கி செல்பவன் சுற்றுலா போனால் எப்படி ரசிக்க முடியும்? தன்னை கழற்றி வைத்துவிட்டு போகிறவன் தான் இடங்களையும் ரசிக்க முடியும், மனிதர்களையும் மதிக்க முடியும் என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.